வணக்கம் நேயர்களே, ஒரு சூப்பரான டக்கரான சுவையான மட்டன் பிரியாணி செய்யலாம் வாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லா செலவு ஜாமானும் செஞ்சு பிரியாணி பவுடர் எல்லாம் ரெடியாக இருக்குது.
இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் அரைச்சி நீட்டாக எடுத்து வச்சுருக்கோங்க. இதுக்கு முன்னாடி குக்கரில் மட்டனை வேக வச்சு ரெடியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது பிரியாணியோட சேர்ந்து மிக்ஸ் ஆக போகுது பாருங்கள். ஒரு பிரியாணி சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய்க்கப்புறம் நம்ம வீட்டில் தயார் பண்ண நெய் போட்டுக்கோங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா மணமாக இருக்கும். அதுவும் வீட்டில் தயார் பண்ண நெய்க்கு வந்து சொல்ல வேணுமா, மணம் அப்படியே தூக்கலாக இருக்குங்க. அதனால் வீட்டில் தயார் பண்ண நெய்யை சேர்த்துக்குங்க. நெய் நல்லா உருகி வந்த பிறகு அந்த பவுடரை போட்டு நல்லா வதக்கிக்குங்க. எண்ணெயில் பாருங்கள், நல்லா அது ப்ரௌனாக வந்துருச்சு, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், பச்சை மிளகாயை அதில் போடுங்க. பச்சை மிளகாய் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தை அரிஞ்சு வச்சதை போட்டுக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதங்கணுங்க. பாருங்கள் எப்படி தலை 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 தலைன்னு மீன் மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சதுக்கப்புறம் அதில் அரிசி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அரிசி தேவையோ அந்த அரிசியை நீங்கள் ரெடி பண்ணி தண்ணியில் நல்லா களைஞ்சிட்டு தண்ணியை இருத்து வச்சுடுங்க. அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா பொல பொல பொலன்னு வரும். அதனால் தண்ணியை இருத்து வச்சதுக்கப்புறம் வெங்காயம் வந்துட்டுருக்கு பாருங்கள், அதில் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க தேவையான அளவு. அதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டையும் போட்டு நல்லா வதக்குங்க.
பிரியாணின்னு சொன்னாலே நம்ம வீட்டு ஆளுங்களுக்கெல்லாம் ரெண்டு வயிறு வந்துடும் பார்த்துக்கங்களேன், எப்படா பிரியாணி ரெடி ஆகும்னு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அதோட சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அப்போ இல்லைன்னா அடி பிடிச்சி போயிடும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கும் பாருங்க. டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பூண்டு பேஸ்ட்டு எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்குங்க. பூண்டும் இஞ்சியும் அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் நல்லா வதங்கினா தான் ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க.
மத்தியானம் பிரியாணி சாப்பிட்ணுன்னு காலையில் சில பேர் சாப்பிட்லங்க எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளி எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் நல்லா அந்த தக்காளி வந்து வதங்கி வரட்டும். பிரியாணின்னு சொன்னாலே சாப்பிடாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள், நல்லா அந்த டெக்ஸ்சர் எப்படி வந்துருச்சு, தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் பிரியாணி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. பிரியாணி பவுட்ரு சேர்த்தா தான் அந்த பிரியாணியோட அந்த பிரியாணி வந்து முழுமை அடையுங்க. அதுக்கப்புறம் அந்த மட்டனில் இருந்த கொழுப்பெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருந்தோம். அதை எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கங்க. கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் அரிஞ்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் சாப்பாடு நம்ம நிறைய ஐட்டம் வச்சுருந்தாலும் பிரியாணி அடிச்சுக்கிறதுக்கு எந்த ஐட்டமும் கிடையாதுங்க. பிரியாணின்னா சாப்பிடாதவங்க கூட வந்து உட்காந்துருவாங்க. பாருங்கள், அந்த தக்காளியெல்லாம் வதங்கிருச்சு. அதோட தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். யாரையாவது வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டோம்னா, என்ன பிரியாணியா, பிரியாணி இருந்தால் தான் நான் வருவேன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், அந்த வேக வச்ச மட்டன் எல்லாத்தையும் எடுத்து அந்த கிரேவியோடு சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கறி வேக வச்ச தண்ணியை வந்து அளந்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிடுங்க. தேவையான அளவு தண்ணியை வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடுங்க. கொதி வரட்டும். ஒரு தடவை ஃப்ரெண்டு ஒருத்தரை கூப்பிட்டாங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. அவர் வந்து பிரியாணி இருக்கும்னு நினச்சிட்டு வந்துட்டார் போல இருக்குது. ஆனால் நான் பிரியாணி செய்யலைங்க அன்னைக்கு. சாப்பாடு வேணான்னு ஓடியே போயிட்டாருங்க. சரி சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணேங்க. பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணி அவருக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சோம். அது மாதிரி பிரியாணி அப்படின்னா அடேங்கப்பா டேஸ்ட் இந்த மாதிரி தாங்க இருக்கும். பாருங்கள் எப்படி தலையாட்டுறாருன்னு, நல்லா இருக்கும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அரிசியை சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அங்கே பாருங்கள் எப்படி அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த கலரை பாருங்கள், பிரியாணி கலரை. ஃப்ளேவர் வந்து சமைச்சிட்ருக்கிறப்ப அப்படியே மூக்கை தொலைச்சி எடுத்துருச்சுங்க. பாருங்கள், பாதி வெந்து போச்சு. வெந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும், தம் போடணுங்க. தம் போடுறதுக்கு முன்னாடி அரிஞ்சு வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை வந்து அதில் தூவி விடணுங்க. அதோடு அந்த அரைச்சி வச்சுருந்தா பாருங்கள், அந்த பிரியாணி பவுடரையும் கொஞ்சம் மேலால் தூவி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் வாழை இலை 2 எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி அதில் போட்டு மூடி வச்சாச்சுங்க. அந்த வாழை இலையை மூடி வச்சு தட்டை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும், தம் போட்டணுங்க. தம் போட போட அந்த வாழை இலையில் உள்ள பச்சையம் வந்து நல்லா சேர்ந்து அந்த பிரியாணிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த பிரியாணி வந்து வெந்து வந்துருச்சு. இலையை எடுக்க போகிறாங்க. இலையை எடுத்தாச்சு. இப்போ கிண்ட போகிறாங்க பாருங்கள். அடேங்கப்பா, சூப்பரான பிரியாணி ரெடியாக இருக்குங்க. உங்களுக்கும் சாப்பிடணும் போல் தோணுதா? நாங்கள் பார்சல் அனுப்புகிறோம், சாப்பிடுங்க. பாருங்க, அருமையான ஒரு பிரியாணி செஞ்சு காமிச்சாச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. பிரியாணின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு அது மேலே ஒரு கிரேவிங் தாங்க. இலையை போட்டாச்சுங்க, பிரியாணியை பரிமாறிச்சுங்க. பிரியாணி செஞ்சவர் தாங்க முதல்ல சாப்பிட்றாரு. நன்றி, வணக்கம்.